மம்முட்டி மோகன்லாலுக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருக்கேன், 100 கோடி வீடு போச்சு, இந்த மாதிரியா கணவரால் பட்ட கஷ்டம் குறித்து இப்போ நடிகை சாந்தி வில்லியம்ஸ் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. பொதுவாக வாழ்ந்து கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரியா சிலர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அப்படி வாழ்ந்து கெட்டு மறுபடியும் தன்னுடைய விடாமுயற்சியால் போராடி வெற்றி பெற்ற சாந்தி வில்லியம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சி சேனலில் வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சோகங்கள் குறித்தும் அதில் தான் எப்படி வெற்றி பெற்றேன் அப்படிங்கிறது குறித்தும் உருக்கமாகவே பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக சாந்தி வில்லியம்ஸை நம்ம நிறைய சீரியல்களில் வில்லியாவும் திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா குணச்சித்திர வேடங்கள்லையும் பார்த்துருப்போம். ஆனால் அவங்க திரையில் பார்க்குறது போல் நிஜத்தில் இல்லாமல் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்களை தாண்டி வந்திருக்கிறாங்க. அது குறித்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் சாய் வித் சித்ரா அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நடிகர் சித்ராவோட பேசியிருக்கிறாங்க. ஸோ அதில் என்னோட சொந்த ஊர் கேரளா தான், நான் வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். எங்கள் அக்கா ஒரு சினிமா பைத்தியம், அவளுக்காக நானும் வீட்டில் பொய் சொல்லிக்கிட்டு சினிமா பார்த்துருக்கேன். அந்த நேரத்தில் எனக்கு 12 வயசு. அப்போது டாக்குமெண்ட்ரி படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. அதை தொடர்ந்து மலையாளத்தில் ஒரு சில திரைப்படங்களில் ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு வந்தது. அதே போல் தெலுங்கு, தமிழில் கேரக்டர் ரோலில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் என்னுடைய கணவருக்கும் எனக்கும் அறிமுகம் கிடச்சிது. முதன் முதலாக நான் அவரை பார்த்தப்போ அவர் பரட்டை தலையோட பழைய ட்ரெஸ்ஸுன்னு ரொம்ப சுமாரான ஒரு தோற்றத்தில் தான் இருந்தார். அவரை பார்த்தாலே பைத்தியக்கார மாதிரி இருக்குன்னு நான் அவரை தப்பாக நினச்சிட்டேன். அதுக்கப்புறமா அவருடைய பேச்சு நடவடிக்கைகளை பார்த்து அவர் பெரிய கேமராமேன் அப்படிங்கிற மாதிரியா எனக்கு தெரிய வந்தது. அவர் டைரக்ட் செஞ்ச ஒரு படத்தில் நான் நடித்தேன். அந்த பழக்கத்தில் அவர் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வர ஆரம்பித்தார். ஏற்கனவே வில்லியம்ஸுக்கு ஒரு கல்யாணம் முடிந்து மனைவியை பிரிந்த துக்கத்தில் அவர் தற்கொலை முயற்சியுமே பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா அவருக்கு என்ன பிடிச்சிருக்குது, அதனால் என்னுடைய அப்பா கிட்ட அவர் பொண்ணு கேட்டிருக்கிறாரு. அப்போது எனக்கு 20 வயசு, அவருக்கு 46 வயசு இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயுமே 26 வயசு வித்தியாசம் அப்படிங்கிறதுனால எனக்கு ஆரம்பத்தில் வில்லியம்ஸை கொஞ்சம் கூட பிடிக்காததுனாலையும் நான் கல்யாணத்துக்கு முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டேன். அப்போ ஒரு நாள் என்கிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு கடற்கரைக்கு வர சொன்னார். நானும் என்னுடைய அம்மாவை கூட்டிக்கிட்டு விருப்பமே இல்லாமல் தான் அங்கே போனேன். அந்த நேரத்தில் அவர் தான் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சொன்னார். அப்போது எனக்கு அவர் மேலே ஒரு லேசான அனுதாபம் வர ஆரம்பிச்சுது. ஆனாலும் நான் முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டேன். அப்போது அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் மாடியில் நின்று நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா மிரட்டினார். அதுக்கப்புறமா போலீஸ் எல்லாமே வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் திருமணத்துக்கு சம்மதம் சொன்னேன். கல்யாணம் ஆகி எனக்கு 4 குழந்தைங்க பிறந்துச்சு. அப்போது எங்கள் வீட்டில் இருந்து மலையாள நடிகர்கள் எல்லாருக்குமே சாப்பாடு போகும். மோகன்லால், மம்முட்டி, கோபி இந்த மாதிரியா எல்லா பிரபலங்களுக்குமே எங்களோட வீட்டில் இருந்து தான் கேரியர் கேரியராக சாப்பாடு போயிருக்குது.
அந்த நேரத்தில் என்னுடைய கணவர் ஒளிப்பதிவு திறமையை பல முன்னணி நடிகர்கள் கூட பெருமையாக சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் என்னுடைய கணவர் நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போது ஆடம்பரமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அவர் ஒரு கார் பிரியர். விலை உயர்ந்த கார்களை வச்சுருந்தாரு. வாரா வாரம் காரோட கலரை மாற்றிக்கிட்டே இருப்பார். வில்லியம்ஸ் கார் போகுதுன்னு பலருமே பெருமையாக சொல்கிற அளவுக்கு அவர் புது புது கார்களாக வாங்கி குவிச்சார். காருக்கு செலவு பண்ணுறதுக்காகவே நிறைய சொத்தை இழந்தோம். அதுக்கப்புறமா தான் 1992 அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போதான் எங்களுக்கு கஷ்டகாலமே ஆரம்பிச்சுது. அந்த நேரத்தில் சினிமாக்கள் எடுத்தோம், எங்களுக்கு நஷ்டமாயிருச்சு. அதனால் சென்னை KK நகரில் இருந்த எங்களுடைய வீட்டை விற்றுட்டு கணவர் குழந்தைங்களோட நடுத்தருவில் நின்னேன். அந்த வீட்டோட மதிப்பு இப்போ 100 கோடிக்கும் மேலே இருக்கும். அந்த இக்கட்டான சூழ்நிலையில் எனக்கு தெரிஞ்ச அம்மா ஒருத்தங்க வீடு பிடிச்சி கொடுத்தாங்க. நாங்கள் எவ்வளவோ பெரிய வசதியாக வாழ்ந்திருந்தாலும் கஷ்ட நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு அப்புறமா ஒருத்தர் கூட எங்களை சீண்டவே மாட்டாங்க. அது அனுபவத்தில் நான் உணர்ந்தேன். என் புருஷன் நல்லா இருந்தப்போ எல்லாருக்குமே உதவி செஞ்சார். ஆனால் அவர் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா யாருமே கண்டுக்கல. அப்போது நடிகர் ரஜினி சாரும் என் கணவரும் ஆரம்ப காலத்தில் ஒரே ரூமில் தங்கி சினிமா வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நட்பில் அவர் மட்டும் எங்கள் கஷ்டத்துக்கு உதவுனார். என்னோட கணவரோட சிகிச்சைக்காக சிரமங்கள் எனக்கு ஒரு பக்கம் இருந்துச்சு. அதே போல் 4 குழந்தைங்களையும் வளர்க்க வேண்டிய பொறுப்பு இன்னொரு பக்கம் இருந்துச்சு. எனக்கும் சினிமாவை தவிர வேறு எந்த வேலையும் தெரியாது. அதனால் நான் மறுபடியும் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா வந்தேன். அப்போது விஜய் நடித்த உதயா படம் மூலியமாக தான் எனக்கு ரீஎன்ட்ரி கிடச்சிது. அதுக்கப்புறமா ஜோடி, பார்த்திபன் கனவு, அந்நியன் இந்த மாதிரியான பல திரைப்படங்களில் அடுத்தடுத்து நடிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய கணவருக்கு லட்ச லட்சமாக செலவு செஞ்சோம். ஆனாலும் அவரை காப்பாற்ற முடியல. என்னுடைய கணவரோட எனக்கு அவர் இறப்பிற்கு சில வருடங்களுக்கு முன்னாடி பிரச்சனை ஏற்பட்டு நாங்கள் ஒரே வீட்டில் இருந்தாலுமே தனித்தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஒரு முறை என்னுடைய கணவர் தப்பான ஒரு செயலை செஞ்சார். அதை நான் கையோட பிடிச்சிக்கிட்டேன். அப்போது எங்கள் அப்பா ஃபோட்டோவை எடுத்து அதில் சத்தியம் செஞ்சு, இனி என்ன நீங்கள் தொடக்கூடாது, நீங்கள் எனக்கு வெளியில் மட்டும் தான் புருஷன், வீட்டுக்குள்ளே கிடையாது, என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், இங்கிருந்து போக மாட்டேன், ஊருக்கு உங்களுக்கு பொண்டாட்டியாக இருக்கிறேன் இந்த மாதிரியா சொன்னேன். அதுபடி தான் நான் வாழ்ந்துட்டும் வந்தேன். ஆனால் என் புருஷன் இடத்துல என்னால் வேற யாரையும் நினச்சி கூட பார்க்க முடியாது. நான் அவருக்கு உண்மையாக தான் இருந்தேன். அவர் தான் எனக்கு உண்மையாக இல்லை. அப்படி நாங்கள் 18 வருடங்கள் வாழ்ந்திருந்தோம். அதுக்கப்புறமா அவருக்கு ரொம்பவும் உடம்பு முடியாமல் போனதுக்கப்புறமா தான் அவர் என்கிட்ட கண் கலங்கி அழுதாரு. நான் உன்னை பற்றி சரியாக புரிஞ்சிக்காமல் துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு இந்த மாதிரியா சொன்னார். அதுக்கப்புறமா அவருடைய கடைசி காலத்தில் நான் அவரை நல்லபடியாக பார்த்தேன். அவருக்கு பிடித்த சமையல் எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். எனக்கு வேலை கஷ்டம் இருந்தாலுமே அவருக்கு எந்த கஷ்டமும் வச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா நான் பார்த்து பார்த்து செஞ்சேன். இப்போ அவர் இறந்து 20 வருடம் ஆயிடுச்சு. நான் தான் உழைத்து என்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆரம்பத்தில் என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் ஓடி ஓடி வேலை செஞ்சேன். இப்போது என்னுடைய பேர பிள்ளைகளுக்காக வேலை செய்கிறேன். அவ்வளோதான் வித்தியாசம். இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா சாந்தி வில்லியம்ஸ் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.